Mumbai க்கு பிழைப்பு தேடி வந்த தமிழரில் ஒருவரான கேப்டன் தமிழ்ச்செல்வன் மக்கள் நம்பிக்கையை பெற்று 30 ஆண்டுக்கு மேலாக அரசியலில் சாதித்து வருவது எப்படி? மக்கள் இவரை ஏன் இப்படி கொண்டாடுகிறார்கள்?
எல்லாம் நல்லா பண்ணுறாங்க, எல்லாம் நல்லா பண்ணுறாங்க. வீடு வீட்டுக்கு கல்லி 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 பண்ணுறாங்க, கட்ரு பண்ணுறாங்க, எல்லாமே செய்கிறாங்க.
ஒர்க்கெல்லாம் எப்படி இருக்குது?
நல்லா தான் இருக்கார், நல்லா வேலை பண்ணுறாரு, நல்லா ஹெல்ப் நல்லா பண்ண, அவ்வளோதான்.
ஸோ நெக்ஸ்ட் வாட்டி அவர் தான் வருவார்னு நினைக்கிறீங்க?
அவ்வளோதான் வரணும்.
நல்லா இருக்குங்க சார். அவரை மாதிரி யாருமே செய்ய முடியாது. ஒரு தமிழ்காரங்களாக இருந்து இந்த Mumbai நகரில் அவர் செய்கிறாருன்னா அது ரொம்ப பெருசு. இவ்வளோ நல்லது செய்கிறாருன்னா நம்ம ஒரு தமிழ்காரங்க நம்ம இந்த Mumbai யில் வந்து இந்த Maharashtra வில் செய்கிறாருன்னா எவ்வளோ பெருசு. அது எவ்வளோதான் செய்கிறாரு. இன்றைக்கி இந்த சாலிக்குள்ளே இவ்வளோ சாக்கடை எப்படி எப்படியோ கடந்தது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் அவ்வளோ அசிங்கமாக கடந்தது. அவர் வந்து தான் இவ்வளோ நல்லது கெட்டது செய்தார். அதேமாரி தண்ணியே இங்கே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ரொம்ப தூரத்தில் போய் தலையில் தூக்கிட்டு வந்தோம். புள்ளத்தாச்சி பிள்ளையா இருந்து கல்யாணம் ஆன புதுசில் எவ்வளோ சின்ன பொண்ணுங்க, வயசு பொண்ணுங்க, குழந்தை இடுப்பில் வச்சுட்டு போய் தண்ணி தூக்கிட்டு வந்தோம் எவ்வளோ தூரத்தில். அவங்க வந்ததுக்கு கேப்டன் சார் வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துக்கு தண்ணி வந்திருக்கு, கரண்டு வந்திருக்கு, ரோடு வந்திருக்கு. எவ்வளோதான் நல்லது செய்கிறாங்க. இன்னமும் பொம்பளைங்களுக்கு எதுவும் கஷ்டம்னா வந்து செய்கிறாங்க, நிறையா இது செய்கிறாங்க. அவருக்காக எவ்வளோ வேணாலும் கை கொடுக்கலாம். அவர் ஒரு சிங்கம். அடுத்த CaptainVijayakanth மாதிரினா அது அவர் அடுத்த கேப்டன் இவர் தான். விஜயகாந்த் எப்படியோ அதே மாதிரி அவர் தான். விஜயகாந்துக்கு அடுத்தது இந்த இவர் தான் இப்போ நமக்கு கேப்டன்.
இல்லை, தமிழ்காரங்களா நீங்கள் எவ்வளோ பெருமைப்படுறீங்க?
ரொம்ப ரொம்ப கோடி, அது சொல்லவே முடியாது. அளவுக்கு கடந்த ஒரு இது சொல்லவே முடியாது. அவர் கேப்டன் நம்ம இவர் விஷயத்தில் எதுவுமே சொல்ல முடியாது. அவ்வளோ தூரம் நம்மளுக்கு நல்லது கெட்டது செஞ்சுருக்கிறாரு.
எங்களுக்கு அவங்க இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி.
அதனால் எனக்கு நாங்கள் சொன்னது முன்னே முத்தாரம்மன் கோயில் நல்லா கட்டி கொடுத்தாங்க, அழகாக செஞ்சு தந்தாங்க, நாங்கள் கேட்ட மாதிரி கொடுத்தாங்க. அதனால் நான் எனக்கு இப்போ 7 வருஷமாக கண்பத்தி வச்சோம். அவங்கள வச்சு நான் கண்பத்தி வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போவும் நான் போய் கேட்ட நிமிஷத்தில் எனக்கு கட்டி தரேன்னு சொல்லி நானும் கவிதா எங்கள் ஊருக்காரங்க நாங்கள் போய்கிட்டு இருந்தோம், போனோம் எங்கள் கள்ளிக்காரங்க. அதனால் எங்களுக்கு நாங்கள் சொன்னபடி எங்களுக்கு செஞ்சு தந்தாங்க, கட்டி தராங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் இன்னும் அவங்க தான் செவிச்சு வருவாங்க. நான் நல்ல சாமியை கும்பிடுவோம். எல்லா சாமியும் எங்களுக்கு முத்தாரம்மனை கண்டிப்பாக நான் கும்பிட்டு வருவேன், செவிச்சு வருவார்.
சார் எது கேட்டாலுமே செஞ்சு தராரு எங்களுக்கு.
இல்லை, அவர் வந்து எம்எல்ஏவா 10 வருஷம் இருக்கிறாரு. என்னென்ன மாற்றங்கள் முன்னாடியோட சேஞ்சஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க?
முன்னாடி எல்லாம் கட்ரா போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா கட்ரா தான் ரொம்ப பெரிய பிரச்சனை. அப்படி பார்த்தா தண்ணி நாங்கள் கோரி கோரி சுமந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறோம். அதுக்கப்புறம் தண்ணி பைப்பு மெயின் தண்ணி வச்சு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நாங்கள் கேட்டது எதுனாலும் வசதி கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு தராங்க. கோயில் எதுனாலும் செஞ்சு தராங்க. யாருக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் இப்போ செய்கிறாங்க அவங்க. அவங்கள பற்றி குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
நம்மளை பொறுத்தளவுக்கு ரொம்ப சுத்தமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்மளை மாதிரி ஏழைப்பட்ட மக்களுக்கு நல்ல முறையாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. எந்த குறையும் இல்லை. ரொம்ப பெருமை எங்களுக்கு, ரொம்ப பெருமை. ஒரு தமிழ்காரர் இன்னைக்கு ஒரு Maharashtra க்குள்ளே ஒரு எம்எல்ஏ இருக்கிறாருன்னா ரொம்ப பெரிய பெருமை எங்களுக்கு. வந்து அது பெருமையாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
அடுத்த எலெக்ஷன், இப்போ வர்ற எலெக்ஷனில் வந்து
கட்டாயமாக அவர் ஜெயிப்பார், கட்டாயமாக ஜெயிப்பார். ஏன்னா ஏழைப்பட்ட மக்களுக்கு ரொம்ப உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு அவர். இதே மாதிரி இன்றைக்கி ஒரு சாக்கடைக்குள்ளே ஒரு அடைச்சிருக்குன்னு சொன்னால் கையை விட்டு எடுக்க வேண்டிய மனுஷன்.
அவர் கௌரவத்தை பார்க்க மாட்டார், கையை விட்டு எடுத்து அவர் வேலை பார்க்க வேண்டிய மனுஷன் அப்படிங்கிற அவரை பற்றி எந்த பிரச்சனையுமே கிடையாது. அவர் நல்லா இருக்கிறாரு. அவர் இன்னும் நல்லா இருக்கணும், நல்ல மாதிரியாக வரணும். தமிழ்காரங்களும் நல்லா இருப்பாங்க.
கேப்டனோட செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கு?
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்களுக்கு பொங்க பானை தாராரு, நல்லது தான் தமிழ்காரங்களுக்கு செய்தார். எங்கள் கோயிலுக்கெல்லாம் நல்லா செய்தார். அதனால நாங்கள் அவரை நல்லா தான் நினச்சிருக்கோம்.
வர்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து வருது. ஸோ அதில் வந்து அவர் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவர் வெற்றி ஆவார். ஆமாம், நாங்கள் எல்லாரும் ஓட்டு அங்கே அவருக்கு தான் போட போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சட்டமன்றத்தில் நம்ம எல்லாரும் இங்கே பொழைக்க தான் வந்தோம். அதில் வந்து ஒரு ஆள் வந்து அவ்வளோ மராட்டிக்காரங்க மத்தியில் தமிழ்காரர் ஒரு அவர் மட்டும் எந்திரிச்சு நின்னு சிங்கம் மாதிரி அவரோட ஸ்பீச்சு எல்லாமே இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது நாங்கள் ரொம்ப பெருமையாக பார்ப்போம். நாங்கள் அங்கே போயிருக்கோம்ல, நாங்கள் கார்டனுக்கு போய் அவரை பார்த்துருக்கோம்ல, ரொம்ப சந்தோஷம் தான் பட்டிருக்கோம். நம்ம தமிழ்நாட்டுக்காரர் இங்கே வந்து இவ்வளோ ஒரு இருக்காரா அப்படிங்கிறதுல நாங்கள் பார்த்துருக்கோம்.
அண்ணாச்சி வந்து எல்லாத்துக்கும் நல்ல மாதிரியாக செயல்பட்டு வர்றாங்க. எந்த குறைபாடும் இல்லாமலே நல்ல மாதிரி செய்கிறாங்க. அவங்கள மாதிரி நம்மளுக்கு கொடுத்து வைக்கணும் எம்எல்ஏ வந்து.
வர்ற சட்டமன்ற தேர்தல் வருதுல, அதுல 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 என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவருக்கு எம்எல்ஏ எம்பிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கூடிய தகுதி இருக்குது.
நல்லா தான் பார்க்குறாருங்க. முன்ன இதெல்லாம் தண்ணி கத கதன்னு கிடக்கும், கால் வைக்க முடியாது, தண்ணி கட்டுற தண்ணி மேலே வரும். இப்போ எல்லாம் நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு எங்களுக்கு.
இப்போ மேலும் அவர் தான் வரணும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், கண்டிப்பாக.
நல்லா வேலை பார்க்காங்க. எந்த அவசரம் போய் கேட்டாலும் உடனே செஞ்சு கொடுப்பாங்க. என்ன உதவினாலும் உடனே வந்து முன்னால் வந்து நிற்பாங்க. அதெல்லாம் வேலையெல்லாம் நல்லா பார்க்காங்க.
இல்லை இப்போ வர்ற எலெக்ஷன்ல எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வரணும், அவர் தான் வரணும். நல்லது செய்தாங்கன்னா அவங்க தானே வரணும். என்ன உதவி கேட்டாலும் கிடைக்கும். எந்த ராத்திரி போனாலும் தட்டாமல் வந்து நின்று முன்னால் வந்து நின்று செய்வாங்க.
நல்லா பண்ணுறாரு. எங்களுக்கெலாம் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு வழி, கொடை எல்லாமே கொடுத்துருக்காரு. ஆனால் நல்லவர், எங்களுக்கெலாம் எல்லாமே பண்ணுறாரு.
இப்போ நம்ம Mumbai யில் வந்து எல்லாருமே அப்பா அம்மா எல்லாருமே நான் பொழைக்க தான் வந்திருப்போம். நம்ம அதுல ஒரு தமிழ்காரர் வந்து இவ்வளோ பெரிய பொசிஷன் அடைஞ்சிருக்காருன்னா சாதாரண விஷயம் கிடையாது. எப்படி பாக்குறீங்க?
அது பெரிய சாதனை தான். அவர் பெரிய சாதனை பண்ணியிருக்காரு.
இப்போ வர்ற எலெக்ஷன்ல எப்படி என்ன அவருக்கு எப்படி ஓட்டு என்ன ஆகும்?
அவர் தான் ஜெயிப்பார். அவர் ஜெயிக்கணும். நாங்கள் எல்லோரும் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம். அவங்க ஜெயிப்பார்.
நம்ம எது கேட்டாலும் செஞ்சு கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்ம எது கேட்க போனாலும் சரி ஓகே ஓகே அப்படின்னு சொல்லி எதுனாலுமே பண்ணி கொடுக்குறாங்க. கோயில் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், பிள்ளைங்களுக்கு எதுனாலும் கேட்கறதா இருக்கட்டும், எதுனாலுமே நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க.
இப்போ வர்ற தேர்தலில் வந்து எப்படி அவர் வெற்றி வாய்ப்பு இருக்கு?
நல்ல வாய்ப்பு இருக்கும், வெற்றி பெறுவார் அப்படின்ட்டு நாங்கள் நம்பிக்கையாக இருக்கோம்.
இன்னைக்கு சாலியில் எல்லா மக்களும் நிம்மதியாக இருக்கிறதுக்கு காரணமே அவர் கேப்டன் தான். அவர் தான் இந்த கற்றாயெல்லாம் கட்டி கொடுத்தது, இந்த பாத்ரூம் வசதி பண்ணி கொடுத்தது, நிறைய கணபதி மண்டபம்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கோயிலு கூட அவங்க தான் பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் அவரை வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நிறைய தமிழ்காரங்க அவரை நம்பி தான் இருக்கிறாங்க. ஏன் அவர் எம்எல்ஏ இருக்க தமிழ்காரங்க எல்லாரும் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய விஷயங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டை விட்டு Maharashtra வில் வந்து ஒரு தமிழ்காரர் வந்து இன்றைக்கி எம்எல்ஏ இருக்கிறது வந்து உண்மைக்கு பெருமைப்படக்கூடிய விஷயந்தான்.
இப்போ வர்ற சட்டமன்ற தேர்தலில் அவரோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அவர் தான் வரணும், வருவார்.
அவர் வெற்றி என்றைக்கும் குறையாது. அதுக்காக வந்து எல்லாருமே கை கொடுப்பாங்க. யாரும் மக்கள் வந்து நம்ம என்றைக்கும் வந்து அவரோட வந்து எல்லாருமே மனசில் இருக்காங்க, யாரும் இல்லைன்னு சொல்லலை. அவர் வந்து இன்றைக்கி இந்த சாலியை பொறுத்தளவுக்கு எந்த அளவுக்கு எவ்வளோ இருக்கோ எல்லாமே அவர் செய்யாமல் இருந்தால் இன்றைக்கி யாருமே கட்டுறாமல் இல்லாமல் இல்லை. வீட்டுக்குள்ளே தண்ணி போகும், இருக்கிறதுக்கு தூங்குறதுக்கு யாருக்கும் இடம் இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாம் அவர் தான் பண்ணி கொடுத்தாரு.
ஸோ மேலும் அவர் தான் வரணும்னு நினைக்கிறீங்க?
வர்றது நல்ல விஷயம் தானே.
நல்லா தான் இந்த ஏரியாவில் தமிழ்காரங்கிறத நல்லா தான் செய்கிறாரு. இந்த மாதிரி தமிழ்காரங்க இன்னொருத்தவங்க வரணும். இதே மாதிரி இவரே மீண்டும் வந்து நல்லா வரணும். நல்லா செய்கிறாரு. தமிழ்காரருக்காக எல்லா ஈடுபாடும் வந்து எந்த பிரச்சனாலும் வந்து முன்னாடி வந்து தமிழ்காரருக்கு ஈடுபட்டு செய்கிறாரு.
கட்டரெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க, ரோடு போட்டிருக்காங்க. தண்ணி முன்னாடி தண்ணி கிடையாது, இப்போ தண்ணி வந்து
இப்போ எலெக்ஷன் வருது, அதில் யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு இவர் தான் எல்லா வேலையும் செய்தார், இவர் தான் வருவார்.
ஃபுல் டேரிங்காக பேசுவார். புலிக்கு பிறந்து புலியாக தான் ஆகும்.
இப்போ செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதனால் நல்ல நல்ல டேரிங்காக செய்கிறார்.
வர்ற எலெக்ஷன் வருது, அதில் அவர் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
100க்கு 100 வெற்றி ஆவார்.
கேப்டன் நல்லா செய்வார், அவர் தான் ஜெயிப்பார். அவருக்கு தான் ஓட்டு, எல்லா ஓட்டுக்கும் அவர் தான் உண்மை. அவருக்கு தான் ஓட்டு. நம்ம தமிழ் மாற புக்கு பூரா அவர் தான் ஓட்டு, அவர் தான் ஜெயிப்பார். உண்மையான நமக்கு மொத்த நம்ம கோயிலில் அவர் தான் ஜெயிப்பார்.
கொஞ்சம் ரொம்ப கட்ராவாக தான் இருந்தது இந்த இடம் ஃபுல்லாக. இப்போ இதெல்லாம் சிமெண்ட் கிமெண்ட் போட்டு கட்ரா பனாச்சு கொடுத்துருக்குறாங்க.
அவங்களோட செயல், அவங்களோட பார்வையில் வந்து ஒரு பவர் இருக்குது. கேப்டன் தமிழ் செல்வம்ங்கிற ஒரு பேர், அந்த பேரை வச்சு தான் அவருக்கு பவர். அப்போ கேப்டன் தமிழ் செல்வங்களை நிறைய இடத்துல அவங்க வந்து பவர் வந்து கனெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ மேலே இடத்துலேருந்து இங்கேருந்து அங்கே வர, இப்போ ஒரு மிஞ்சி போனால் ஒரு 10 நாளுக்கு முன்னாடி எங்கள் லைனில் வந்து இங்கே 42 வீடு, அங்கே 42, 84 வீடுல உள்ள மீட்ரு எரிஞ்சிருச்சு. அப்போ அதில் நானும் என் வீடு இருக்குது. அவர் எங்கள் ஊருக்கார் தான், நாங்கள் ஒரே தான், நாங்கள் அதை பற்றி சொல்ல மாட்டோம். அது வந்து கம்பெடிஷனில் என்ன வந்து அதை பண்ணுதாங்க. உடனே போய் நாங்கள் ஒரு 30 பொம்பளைகளை கூப்பிட்டு போனேன். எங்கள் அக்கா புருஷன் அங்கே ரொம்ப போக்குவரத்து வச்சுருப்பாப்புல அண்ணாச்சிக்கிட்ட. நான் அண்ணாச்சிக்கிட்ட அப்பப்போ போவேன் வருவேன் செய்வாப்புல. உடனே ஒரே ஃபோன் தான், அவங்களுக்கு என்ன உண்டோ கேபிள்லேருந்து வீடுலேருந்து எல்லாம் பண்ணி கொடுத்துடணும் அப்படின்ட்டாப்புல. இப்போ வேலை நடக்குது. அது 50,000மா 1 லட்சமான்னு தெரியாது. உடனே வேலை நடக்குது. தமிழ் மக்களுக்கு தான் மராட்டிக்காரன் பையாக்காரன் இன்றைக்கி அண்ணாச்சி மேலே உயிராக இருக்கிறாங்க. அடுத்த ட்ரிப்பும் செவிக்கணுங்களுக்கு எங்களுக்கு ஒரு உயிர் இருக்குது. அவங்க உறுதியாக செவிப்பாங்க, செவிக்கணுங்க ஒரு எண்ணங்கள் மனசில் ஓடிக்கிருக்கு. இந்த மண்டபம் அண்ணாச்சி தான் கட்டி கொடுத்துருக்காப்புல. எங்கள் ஊர் ஆளுக்கு தான் சாமி கும்பிடுதாங்க. நம்ம தமிழ் மக்களுக்கு தான் மண்டபம் வச்சுருக்காங்கப்புல. இவன் மண்டபத்துக்கார பையன்ட்ட தான் சும்மா தான் கேட்டேன். எல்லா காஸ்ட்டுக்கும் பண்ணுறாங்க. அந்த காஸ்ட்டு அண்ணாச்சி என்றைக்குமே இது பண்ண மாட்டாப்புல. நம்ம செய்யணும், சந்தோஷமாக வைக்கணும், எடுக்கணும், அந்த எண்ணங்கள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இன்னும் அடுத்த மீண்டும் செவிக்கணுங்கிறத நாங்கள் எங்கள் சாமியை எஸ்கே வேண்டிக்கிட்டு தான்.
கேப்டனுடைய செயல்பாடு வந்து சின்ன மருது பெரிய மருதை நாங்கள் பார்த்ததில்லை. இப்போ வந்து கேப்டன் வந்து பெரிய மருது, முருகன் வந்து சின்ன மருது, அந்த அளவுக்கு செயல்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. அவரை பற்றி குறை சொல்றதுக்கு எந்த இதுவும் இல்லை. ஒரு சில பேர்கள் துஷ்மன்கள் இருக்காங்க, கட்சியிலே இருக்காங்க. அவங்களெல்லாம் அட்டாச்சாக நல்லாயிருக்கும். இதை விட செயல்பாடு நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட 30 வருஷமாக நமக்கு அனுபவங்கள், அவரு கூட பழக்க வழக்கங்கள் இருக்குது, பேச்சு பழக்கங்கள் இருக்குது. ஃபோன் போட்டால் எந்த நேரமும் எந்த நேரத்தில் ஃபோன் அடித்தாலும் உடனே என்னான்னு கேட்கக்கூடிய ஒரே ஆள் கேப்டன் தமிழ்செல்வன் தான்.
நல்லா வேலை செய்யிருக்கும். வீதிக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணியிருக்கோம். அப்புறம் இந்த கட்ரு லைன் எல்லாம் நல்லா பண்ணியிருக்கோம். அப்புறம் இன்னும் லைட்டெல்லாம் ரோடு அவங்க போட்டு விட்டாச்சு. தமிழ் செல்வம்மா கொஞ்சம் நல்லா வேலை நல்லா பார்த்திருக்கும். ஏதோ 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 ஒரு இம்சை இருந்துத்துவா நம்ம ஏதோ ஒன்று சீக்கிரம் அவங்க பாஸ் போகுதுவா, சீக்கிரம் இந்த மாதிரி வேலை இருக்குதோ அவங்க வந்து பார்த்து போகுது. என்ன என்ன இது இருக்கோ அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம் அவங்க.
நெக்ஸ்ட் எலெக்ஷன்ல வந்து ஆல்ரெடி நிறைய பேர் போட்டி போடுறாங்க.
ஆ
இப்போ கேப்டனுக்கு வந்து எப்படி இருக்கும் அந்த அவரோட வின்னிங்?
இன்னும் ஓட்டு அவங்களுக்கும் போர்டு வேணும். அவங்களுக்கும் என்ன வேலை அவங்க வந்து இந்த வீதிக்கும் கொஞ்சம் அவங்கவோ பார்த்துருக்கோம். அவங்கவோ வருவேன் இந்த வீதிக்கும். அவங்க எந்த வேலை இருந்ததோ போலீஸ் ஸ்டேஷன் இருந்ததோ எந்த வேலை இந்த ரோடு சுத்தமாக பண்ணியிருக்குன்னா இது ப்ரைவேட்டுக்கு கொடுத்தாச்சு. பிஎம்சிக்கார் என்ன பண்ணும், 2 ஆள் கொடுக்கும், மித்த 10 ஆளுக்கும் அவங்க இது சாப்பிட்டு காசு 2 ஆளுக்கும் பகர் சம்பளம் வாங்குவோம்.
கேப்டன் நல்லா பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்றேன்.
எல்லாம் பண்ணியிருக்கோம், நல்லா இருக்கும்.
கேப்டன் ஐயா நல்லா செய்தார். முத்தாரம்மன் கோயிலுக்கு நல்லா செஞ்சுருக்காரு. மூணாவது இருப்பு கண்டிப்பாக அவர் தான் எம்எல்ஏ ஆவார். இது நிச்சயம். தமிழ்காரங்க எல்லாருமே ஓட்டு போடுவாங்க.
நல்லா தான் பார்க்குறோம்.
இந்த அடுத்த எலெக்ஷன்ல எப்படி அவருக்கு?
நல்லபடியாக. அடுத்த எலெக்ஷனில் அவர் வந்தே ஆகணும், வந்துடுவார்.